என்னடா எப்போ பார்த்தாலும் சீமான் பற்றி பேசுகிறோமே அப்படின்னு நமக்கும் ஒரு சலிப்பாக தான் இருக்குது. ஆனால் நம்ம ஆள் வந்து நம்மளை நோண்டிகிட்டே இருக்கிறாரு. அவர் சும்மா இருக்கிறது இல்லையா? அவர் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தாருன்னா நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம். எப்பவும் விடுற கதைகள் மாதிரி இப்போ ஒரு புது கதையை ஆரம்பிச்சிருக்கிறாரு. தலைவர் எனக்கு மான் ஊறுகாய் கொடுத்தாரு முன்னாடி, ஆமா ஆமான்னு சொல்லிட்டு அது ஓட்டிட்டு அது வந்து சமூக வலைத்தளங்கள்ல பெரிய ஒரு கேலி பொருள் ஆகி போச்சு. இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியல. அதாவது இயக்கம் வந்து இன்னும் ஒரு கேட்டரிங் சர்வீஸ் வச்சு நடத்துற மாதிரியும், இவர் பெரிய ஒரு அமெரிக்க ஜனாதிபதி மாதிரியும், இவர் வந்தவொடனே விழுந்து விழுந்து அவங்க வந்து ஆமக்கறியும் பூனைக்கறியும் நாய்க்கறியும் இந்த மாதிரி இவர் சொல்ற மாதிரி மான் ஊறுகாவெல்லாம் போட்டு இவர் வந்து கவனிக்கிறதுக்காக கேட்டரிங் சர்வீஸ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. உங்க விளம்பரத்துக்கு எதையாவது ஒன்று பேச வேண்டியதா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? உங்களை நீங்க பண்றதுனால உங்களை மட்டும் ஒரு கேலி பொருள் ஆக்கல, இதனால அந்த புனிதமான இயக்கத்துக்கு மேலேயும் ஒரு களங்கம் ஏற்படுது. இதை நிறுத்த மாட்டீங்களா நீங்க? அதுவும் இப்போ சமீப காலங்கள்ல வந்து இந்த விஜய் அரசியல் வருகைக்கு அப்புறமா யார் எதிர்க்கிறாங்களோ இல்லையோ, அதாவது வேற எந்த கட்சியும் பெருசா எதிர்க்கிற மாதிரி தெரியல. திமுக எதிர்க்கிறாங்க, ஆனா திமுக விட பல மடங்கு தீவிரமா அதை எதிர்க்கிறது யாரும் பாத்தீங்கன்னா நம்ம சீமான் கட்சி பசங்க தான். இப்ப நம்மள பாத்துட்டு இருக்கோம், இவங்க திமுக வந்து தான் அவங்களோட எதிரி, காங்கிரஸ் பாஜக வந்து நம்ம வீழ்த்தணும் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பாத்தீங்கன்னா திமுக யார் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்கள தேடி தேடி இவங்க எதிர்த்துட்டு இருக்காங்க. அது வந்து வந்திருக்கிற விஜயா இருக்கட்டும், இல்ல இன்னொரு முறையில இருக்கக்கூடிய எடப்பாடியா இருக்கட்டும், அவங்களை எதிர்க்கிறதையே இவர் ஒரு குழப்பம் நடத்திட்டு இருக்கிறாரு. அப்போ இவர் வந்து யாரை எதிர்த்து யாரை வந்து வீழ்த்த போறாரு? இப்போ விஜய் எதிர்த்து இவர் என்ன சாதிக்க போறாரு? நீங்க யாரை எதிர்த்திருக்கணும்? திமுக தானே எதிர்க்கணும். அதுவும் இவங்க சொல்லக்கூடிய இதை ஏற்றுக்கொள்ள முடியா இருக்கா பாருங்களேன். இப்ப விஜய் வந்து எப்படிப்பட்ட ஒரு அரசியல் மாற்றத்தை கொடுக்க போறாரு, அவருடைய பொட்டன்ஷியல் என்னன்னா, அவர்னால தமிழர்களுக்கு நல்லது நடக்குமான்றதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்பதானே வந்திருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து அரசியலுக்கு தகுதியே இல்லாதவங்க, ரொம்ப அநாகரிகமா அவங்க மேல இவங்க வந்து வெறுப்பை வந்து காமிக்கிறது, அவங்கள வந்து ரொம்ப தரக்குறைவா விமர்சிக்கிறது, அரசியலுக்கு இது கொஞ்சம் கூட தகுதி இல்லாத ஆளு சொல்றதுக்கு, இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? சீமான் அவர்களே, உங்களுக்கு தகுதி இருக்கா? நீங்க தான் அவர் வரத்துக்கு முன்னாடி அவர் தம்பி வந்தாருன்னா நான் துணை முதலமைச்சர் ஆக்குவேன், அது இது இதுன்னு கண்ணாபின்னான்னு அவரை எப்படியாவது வளைச்சு போட்டுடலான்ட்டு முயற்சி பண்ணீங்க. அப்புறம் என்ன சொல்றீங்க? அவங்க வந்து தமிழ் தேசியம் திராவிடம் ரெண்டுத்தையும் ஏத்துக்கிற மாதிரி பேசிட்டாங்க, அப்புறமா ஈவேராவை வந்து அவங்க வந்து முன்னிலைப்படுத்துறாங்க, அதனால அவங்கள நம்ம தீவிரமா எதிர்க்கணும். நீங்க அப்படி சொன்ன உடனே உங்க ஃபேன் கிளப் மொத்த பேரும் இதையே சொல்லி அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்டா போட்டு அடிக்கிறீங்க விஜய்னா, அவர் வந்து ஈவே ராமசாமி ஏத்துக்கிட்டாரு, அவரை வந்து முன்னிலைப்படுத்துறாரு. நான் தான் கேட்கறேன், நீங்க இந்த சொல்றது ரெண்டு பாயிண்ட் வேலிடா இருக்கா? நீங்களும் யோசனை பண்ணி பாருங்க. கமல்னு ஒரு ஆக்டர் வந்தாரு, அரசியலுக்கு வந்தாரு. அப்ப அவர் வீட்டுக்கு போயிட்டு ஓடி போய் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவரை வந்து ஆற தழுவி அவரை வாழ்த்துனது யாரு? அவர் வந்து திரைப்படத்துறையில வரலையா? ஏன் அப்ப வரவேற்றீங்க? அப்ப உங்களுக்கு மூணு வேலை செய்யலையா? அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி மாதிரி ஈவேராவை வந்து தூக்கி வச்சு கொண்டாடின ஒரு கட்சி இல்லை. இன்னைக்கு ஈவேராவை வந்து முன்னிலைப்படுத்துறவங்க வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணக்கூடாதுன்னா தமிழ்நாட்டுல முதல் முதல்ல அப்புறப்படுத்திருக்க வேண்டிய கட்சி வந்து சீமான் கட்சி தான். ஏன்னா நீங்களும் ஒரு திரைப்படத்துறையில இருந்தா வரீங்க, திரைப்படத்துறையில இருந்து வரவங்க நீங்க அரசியல் வரக்கூடாதுன்னா நீங்களும் தான் வரக்கூடாது. விஜய் ஏன் இப்ப எதிர்க்கிறீங்க? அப்போ உங்களுக்கெல்லாம் இவங்களை விமர்சிக்கிறதுக்கான தகுதி இருக்கா? யோசனை பண்ணி பேசுங்க. இனிமேலாவது இந்த புனிதமான பேசுறது நிறுத்துங்க. உங்க கட்டுக்கதையெல்லாம் உங்க விளம்பரத்துக்கு நீங்க சம்பாதிக்கிறதுக்கு பயன்படுத்தாதீங்க.